ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப. திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே, காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே, நீக்கும் போதில் அவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடலையில் ஆடல் செய்தது ஏனோ? அமுதமே வேண்டும் என்று கடலையே கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சையே ஏனோ? சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எமை காக்க வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ.
சிவ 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 சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சிவ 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 சங்கர.
வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே, எழிற்கோலங்கள் காட்டியாடும்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகும் பெண்ணுரு ஆனாய் போற்றி. செல்வ நெடுமாடம் சென்று செய்நோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர்வா தில்லை சிற்றம்பலம் என திருவாக்கு கிணங்க எல்லாமல்ல அருள்தரும் மாதேஸ்வர பெருமான் திருவடியும் குருவருளும் முன்னின்று அருள் செய் வண்ணமாக இங்கு பன்னெடுங்காலமாக எழுந்து அருள்பாலித்து வரக்கூடிய மாதேஸ்வர பெருமான் திருக்கோயில். இத்திருக்கோயில் வரலாறானது எப்படி என்றால், சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் புக்கம்பட்டி கிராமம் என்று சொல்லக்கூடிய எல்லைப்பகுதியில் அமரம், வைத்தியநாதபுரம், புக்கம்பட்டி என்று சொல்லக்கூடிய மூன்று கிராமங்களில் முக்கூறு என்று சொல்லக்கூடிய வழிபா இந்த இடத்தில் பன்னெடுங்காலமாக எழுந்து அருள்பாலித்து வரக்கூடிய எங்களுக்கு காலப்போக்கில் தான் இந்த விஷயமானது தெரியப்பட்டிருக்கு. எப்படின்னா, கனவுல சாமி வந்து நாங்கள் பொதுவாக இங்கே வேலை செஞ்சிட்ருக்கும் போது சாமி வந்து கனவுல சொன்னார், இந்த மாதிரி இத்திரு இங்கே வந்து சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு சாமியோட திருநாமமும் தெரியவில்லை. அப்புறம் கனவுலேயே அந்த சாமி திருநாமமும் கனவுல தோன்றியது தான். அதுக்கப்புறம் நாங்கள் காலப்போக்கில் ஒன்று கூடி அன்பர் பெருமக்கள் மூன்று கிராம அன்பர் மக்களும் ஒன்று கூடி ஒரு செயற்குழு மீட்டிங் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் இந்த திருப்பணியானது தொடங்கி நாங்கள் காலப்போக்கில் ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தோம்.
சுயம்பு திருமேனியானது சுயம்புலிங்க திருமேனி. பொதுவாக என்ன சொல்லணும்னா, இதில் கோயில் ஹைலைட் என்னென்னா, சாமி அங்கே இருக்கிற பானமானது சுயம்பு திருமேனியாக இருந்தது. எல்லா மக்களும் ஒன்று கூடி ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் எங்களுக்கு இந்த கோயில் இங்கே இருக்குது அப்படின்னு மக்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா அன்பர்களும் ஒன்று கூடி ஒவ்வொரு வழிபாடாக கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் காலப்போக்கில் பாடி அறக்கட்டளையை சேர்ந்து நூற்றி எட்டு அபிஷேகம் மூலிகையானது நடைபெற்றுச்சு. அப்போ நடைபெற்று வந்து மக்கள் அதிகபட்சமாக மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. காலப்போக்கில் பிரதோஷ வழிபாடானது தொடர்ந்து நடைபெற வருகின்றது. சுமார் கா பிரதோஷத்துக்கு ஒரு ஐநூறு பேர் வருவாங்க. எல்லா மக்களும் தொடர்ந்து அன்னதானம் நாங்களே சொல்ல வேண்டியது இல்லைங்க, எல்லாம் அவங்களே வந்து வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. நாங்கள் வந்து செய்கிறோம், நாங்கள் வந்து நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு சொல்லி போட்டி போட்டு மக்கள் நிறைய பேர் அன்னதானத்துக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. எங்களுக்கு இது எங்களுக்கு எந்த ஒரு ரொம்ப பெரு உறுதுணையாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. அதே போல் என்னென்னா, மக்கள் எங் இது மக்கள் பகுதி வாழக்கூடிய மக்கள் அனைவருமே நிறைய வேண்டுதல் விண்ணப்பம் வச்சுட்டு போனாங்க. வேண்டுதல் விண்ணப்பம் வச்சுட்டு போய் நிறைய பேர்த்துக்கு குழந்தையின்மை, அதுக்கப்புறம் திருமண தடையானது நீங்கப்பட்டு திருமணம் நடைபெற்றிருக்கு, போர் போட்டாங்க. அப்புறம் இன்னும் நிறைய விஷயம், வம்பு வழக்கு கேஸ் விஷயம், இது போன்ற விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து பெருமான் இருந்து மாதேஸ்வர பெருமான் நல்ல அருள் செஞ்சு எங்கள் மக்களுக்கு நல்ல இப்பகுதி வாழ் வாழக்கூடிய மக்களுக்கு நல்ல ஒரு அருள் செஞ்சு வந்துட்டுருக்காரு. அதுபோல் பாவ விமோச்சனமானது முழுமையாக நீங்கள் பெற்று கூடிய விரைவில் எங்களுக்கே தெரியல, ஆனால் சாமியெல்லாம் இப்படி அமைவார், எங்களுக்கு இப்படி நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சா ஆண்டோர் பெருமக்கள் நாயன்மார்கள் பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் இப்பகுதி வாழ வாழக்கூடிய மக்களுக்கு இது பெரும் வாய்ப்பாக இருக்குது. ஆனால் மக்கள் இதே மாதிரி நல்லா பயன்படுத்தி இத்திருக்கோவிலுக்கு ஆண்டு வழிபாடு, வார வழிபாடு, நாள் வழிபாடானது தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி அன்பர் பெருமக்கள் ஒன்று கூடி நாங்கள் திருப்பணியானது தொடங்கப்பட்டு பேரூர் மணிவாசகர் அர்ப்பணி மன்ற சொல்லக்கூடிய அறக்கட்டளையின் சார்பாக பல குமரலிங்கம் ஐயா அவர்கள் தலைமையில் திருப்பணி தொடங்கி ஊர் பொதுமக்கள் இங்கே அறங்காவலருக்குள் அன்பர் பெருமக்கள்லாம் ஒன்று கூடி நாங்களாம் சேர்ந்து நல்ல ஒரு தொண்டை எடுத்து செஞ்சிட்ருக்கிறோம். இத்திருப்பணிக்கு நிதி உதவி அன்பர் பெருமக்கள் வெளிம வெளிமக்கள் நிறைய பேர் செய்கிறாங்க. இந்த காணொளி மூலமாக பார்த்த அன்பர் பெருமக்கள் எங்களுக்கு இத்திருப்பணிக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருந்து நல்ல ஒரு தொண்டு செய்வதற்கு எங்களுக்கு நல்ல ஊக்க வார்த்தை எடுத்து சொல்லி நல்ல இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் நல்ல அன்பர் பெருமக்கள் எங்களுக்கு எந்த ஒரு இப்போ என்ன சொல்லணும்னா ஊர் பொதுமக்கள் அனைவருமே நல்ல ஒரு ஊக்கத்தை ஊக்கத்தை எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஏ நான் செய்கிறேன் இந்த பணி, நான் செய்கிறேன் இது செய்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் இந்த பசங்கள்லாம் என்ன சொல்லணும்னா, அடியேன் உட்பட அடியேன் கூட இந்த கோயிலுக்கு வந்து நிறைய தொண்டு செய்யலிங்க. ஏன்னா இருக்கக்கூடிய மக்கள் ஆனால் நிறைய ரத்தத்தாலையும் வேர்வை சிந்தி பா தேள் கொத்தி நல்ல நிறைய விஷயங்கள் மா இது பண்ணி மக்கள் நிறைய வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாதேஸ்வர பெருமான் அருள் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பெருமானை வேண்டிக்கிறேன். எங்களுக்கு இதே மாதிரி மாமா தான் ரொம்ப உறுதுணையாக இருந்து திருப்பணிக்கு எடுத்து செய்கிறாங்க. மாமா பேர் முத்துசாமி. இத்திருப்பணிக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து இத்திருக்கோவிலை முழுமையாக கண்ட்ரோல் பண்ணி முழுமையாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாமே உறுதுணை இருக்கிறோம். இருந்தாலும் மாமா தான் அதுக்கு நல்ல ஒரு தலைமை. நல்ல இதே மாதிரி இது போல் இருந்து கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடப்பதற்கும் அதுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்தும் எங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஊக்க வார்த்தை எடுத்து சொல்லி நல்ல ஒரு இதை எடுத்து சொல்லி கொண்டு போகணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். பெருமான் அருளானது முழுமையாக எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம்.
பாடி போற்றிடுவோம். திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே, காக்கும் போதிலவன் விஷ்ணுவே, நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.